மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சாமிப்புடன் வணக்கம் இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள் முதலில் தலைப்புச் செய்திகள் ராஜபக்ச கிளை நரிகளென விழித்த மொட்டுக்கட்சி எம்பி ரணில் கௌரவமாக வீடு செல்ல வேண்டும் எதிரணி எம்பி அறிவுரை மீண்டும் ரணில் தான் வேண்டும் அவர் தீர்வை தருவார் என்கின்றார் பிள்ளையான் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட தகவல் அனுரவிற்கும் சஜித்திற்கும் ரணில் பகிரங்க அழைப்பு கடும் கோபத்தில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் தொடர் தாக்குதல் ரணில் ஆர்சியாயுள் சிறிது காலம்தான் என்கின்றார் விமல் வீரவன்ச விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள நன்மை தொடர்பென விரிவான செய்திகள் அரசியலிலிருந்து விலக முடிவை எடுப்பினே தவிர மீண்டும் ராஜபக்ச முகாமுக்குள் செல்வதற்குரிய எண்ணம் என்னிடம் இல்லை என ரணில் ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார் அத்துடன் ராஜபக்சக்கள் பக்கம் இருக்கும் நரிகள் ஊழையிடுவதை நிறுத்தாவிடின் தமது வாயும் சும்மா இருக்கப் போவதில்லை எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார் எமக்கு எதிராக சேறுபூசும் பிரச்சாரத்தை ராஜபக்ச தரப்பில் உள்ள சிலர் முன்னெடுக்கின்றனர் என்பதை கூறி வைக்க விரும்புகின்றோம் சலுன் கதவு மூடப்படுமாம் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றால் கூட பரவாயில்லை அந்த சலூன் கதவு பக்கம் நாம் செல்லவில்லை முதுகெலும்புடன் தான் வெளியேறினார் ஜனாதிபதி சிறப்பாக செயல்பட்டதால் தான் அவரின் காலை வாருவதற்கு முற்படுகின்றனர் நாமல் தரப்பில் தவறான முடிவால் தான் கட்சி பிளவுபட்டுள்ளது ஒன்றாக இருந்ததால் தான் நாம் பொது மேடைகளில் ராஜபக்சகளை விமர்சிப்பதில்லை ஆனால் கைலாட்களை களமுறக்கி அம்மை விமர்சிக்க முற்பட்டால் இருக்கும் சொற்ப வாக்குகள் கூட இல்லாமல் போகும் என்றாரு சஜித் பிரேமதாசவை வீழ்த்து எண்ணாது கௌரவமாக ரணில் விக்ரமசிங்கவை வீட்டுக்கு செல்லுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி ரணில் தற்போது மக்கள் நிராகரித்த தரப்பினரே உள்ளனர் அதுவும் மக்கள் பணத்தை சுரண்டிய ரணில் விக்ரமசிங்க சிறைக்கு அனுப்பும் வரை உறங்கப் போவதில்லை என கூறிய தரப்பினரே இப்போது ஜனாதிபதியுடன் இருக்கின்றனர் ஐக்கிய தேசிய கட்சியினராக தற்போது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியுடன் உள்ள இல்லையல்லவா வீட்டிற்கு செல்லும் போதாயினும் ஐக்கிய தேசிய கட்சியை விட்டு செல்லும் பொறுப்பு இருந்தது ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி சின்னத்தில் கூட இல்லை ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னமான யானை சின்னம் குறைந்தபட்சம் ஐந்தில் தேர்தல் பத்திரிகையில் மாத்திரமே இறுதியாக இருந்தது ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலில் கூட யானை சின்னத்தில் போட்டியிடவில்லை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னமான யானை சின்னத்தை தூக்கி அறிந்துள்ளார் என்று கூற முடியும் தற்போது ஸ்ரீகொத்த தலைமையகத்தில் கூட யானை சின்னம் இல்லை சஜித் பிரேமதாசவை வீழ்ச்சி இட்டு செல்ல முயற்சிக்காது கௌரவமாக வீட்டுக்கு செல்வதே ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு செய்யும் சிறந்த உபாயமாக அமையும் அமையுமென்றாரு எதிர்காலத்தில் சாத்தியமான அதிகார பகிர்வுகளை வழங்க வேண்டும் தேர்தலின் பின்னர் அதனை மேற்கொள்வதாக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார் அதற்காக அவரை ஆதரிக்கின்றோம் என ராஜாங்க அமைச்சர் சிவனேசிதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார் நன்றி கொன்றார்க்கும் ஒய்வுண்டாம் செய் நன்றி கொன்ற என்ற திருக்குறளின்படி நாம் நன்றி மறவாது ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஒரு தடவை சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் நாட்டை மிகவும் இக்கட்டான நிலையில் மீட்டவர் அவர் என நாயக்கத்தை நம்பி ஆயுத விட்டு வந்த அமக்கு தலை உறிந்து நிற்கும் நிலை ஏற்பட்டது கோட்டபாயவை ஜனாதிபதியாக தெரிவு செய்தமை குறித்து வெட்கித்தலை குனிந்தேன் சிறந்த ராஜதந்திரி என்ற வகையிலும் நாம் ஜனாதிபதியை ஆதரித்துள்ளோம் அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்வதற்கும் நாம் நாடாளுமன்றத்தில் உதவி செய்தோம் இரண்டாயிரத்தி இரண்டில் புலிகளுடன் யுத்தம் செய்த போது ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தார் அதன் பின்னரே நான் புலிகள் இயக்கத்தில் இருந்து வெளியேறி வந்தேன் எதிர்காலத்தில் சாத்தியமான அதிகார பகிர்வுகளை வழங்க வேண்டும் தேர்தலின் பின்னர் அதனை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார் விவசாயம் மீன்படி கைத்தொழில் துறை கிழக்கின் அபிவிருத்திக்கு பல திட்டங்களை ஜனாதிபதி முன்மொழிந்துள்ளார் மாகாண சபை கூறிய அதிகாரங்கள் வழங்கப்படும் நிலையில் எமது நனவாகும் ஜனாதிபதிக்காக வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்க இருக்கின்றோம் ஜனாதிபதியின் வெற்றியில் மட்டக்களப்பு மாவட்ட மக்களும் சிறப்பான வெற்றியை காண்பிக்க வேண்டும் மாகாண சபை தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கோரிக்கையாகும் எமது வளங்களை பயன்படுத்தும் வகையில் அதிகார பகிர்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் எமது மக்களுக்குரிய உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும் எமது ஜனாதிபதி பெரும்பான்மை வாக்குகளினால் வெற்றி பெறுவது உறுதி என்றும் தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள தமிழர் தரப்பு பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கவில்லை நாம் அறிவிக்கும் வேட்பாளருக்கே மக்கள் வாக்களிப்பார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு யாருக்கு ஆதரவு அளிக்கும் என்பது இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை யாருக்கு ஆதரவு வழங்குவது என்பது தொடர்பாக அவசரப்பட வேண்டிய தேவை கிடையாது வாக்களிப்பு நடத்தப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு எமது தீர்மானத்தை அறிவிப்போம் ஜனாதிபதி தேர்தலில் புறக்கணிக்குமாறு ஒரு தரப்பினர் குறிப்பிடுவதை தமிழ் மக்கள் ஏற்கப்போவதில்லை இவர்கள் ஒவ்வொரு தேர்தல்களின் போதும் தேர்தலை புறக்கணிக்குமாறு தெரிவிப்பார்கள் ஆனால் மக்கள் அந்த கோரிக்கை ஏற்பதில்லை இம்முறை தேர்தலை மக்கள் புறக்கணிக்கப் போவதில்லை தமிழ் பொது வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை அவர் எங்கட்சியின் உறுப்பினர் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை முன்னெடுத்துள்ளோம் இதனூடாக எமது நிலைப்பாட்டை விளங்கிக் கொள்ள வேண்டும் கடந்த கால தேர்தல்களிலும் எமது நிலைப்பாட்டை இறுதி தருணத்திலேயே அறிவித்தோம் அதற்கமைய எண்பது சதவீதமானோர் எமது தீர்மானத்துக்கு அமையவே வாக்களித்தனர் ஆகவே இம்முறையும் நாங்கள் குறிப்பிடும் வேட்பாளருக்கே எம்மக்கள் வாக்களிப்பார்கள் என்றார் இனியும் மக்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டிருக்காமல் சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைய மூலம் பகிரங்கமான கலந்துரையாடல் ஒன்றுக்கு வருமாறு சஜித் பேமதாச மற்றும் அனுருகுமாரதி தீச நாயக ஆகியோருக்கு சவால் விடுப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார் இதனூடாக மேடைகளில் அவர் சொல்லும் விடயங்களில் உள்ள உண்மைத்தன்மையை மக்களால் கண்டுகொள்ள முடியும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார் சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கையை மாற்றுவதற்கான சாத்திய கூறுகள் இல்லை எனவும் அவ்வாறு நடந்தால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் எனவும் தெரிவித்தார் வரிகளை குறைப்பதற்காகவும் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்காகவும் தமது கொள்கை பிரகடனங்களில் சஜித் பிரேமதாசவும் அனுரூபமானதிச நாயகவும் மக்களை ஏமாற்றி நாட்டை நாசமாக்க முயற்சிப்பதாகவும் இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார் பொருட்களின் விலைகளையும் வரிகளையும் குறைக்க தானம் விரும்புவது எனினும் ரூபாயை பலப்படுத்தி சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தின் பிரகாரம் செயல்படுவதன் மூலம் மாத்திரமே தன்னால் அதனை செய்ய முடியும் அதனை தவிர வேறு மாற்று வழி இருந்தால் உடனடியாக ஐ எம் எஃப் நடத்தும் பேச்சுவார்த்தையில் அதனை சமர்ப்பித்து கருத்தறிந்து கொள்ளுமாறு சஜித் பிரேமதாசவிடமும் அனுரகுமாரதி நாயகவிடமும் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருந்தார் இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை சரமானியாக வீசியது இருபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் பகுதிகள் மீது குண்டுகளும் வீசப்பட்டன இதையடுத்து இஸ்ரேலின் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது லெபனான் நாட்டின் பிரதான அரசியல் கட்சியாகவும் துணை ராணுவ படையாகவும் ஹிஸ்புல்லா செயல்படுகின்றது அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியா என்பன ஹிஸ்புல்லாவை தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன ஈரானின் கைபாவியாக செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் இடையே மோதல் நீடித்து வருகின்றது கடந்த ஜூலை முப்பதாம் தேதி லெபனானில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தலைவர் டிவா ஷஹர் உயிரிழந்தார் இதன் பிறகு இருதரப்புக்கும் இடையிலான போர் தீவிரமடைந்து வருகின்றது இந்த சூழலில் ஷியா முஸ்லிம்களின் அர்பாயின் தினத்தையொட்டி இஸ்ரேலின் வடக்கு மத்திய பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு முன்னூற்றி இருபது ஏவுகணைகளை அடுத்தடுத்து வீசியது இருபதிற்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் பகுதிகள் மிகமரியாக குண்டுகளும் இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் விமானப்படையினர் நூறு போர் விமானங்கள் லெபனானில் உள்ள ஹிஸ்புல் அமைப்பின் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர் மத்திய கிழக்கில் தொடர்ந்தும் குழப்பம் நீடித்ததால் மூன்றாம் உலக போர் வெடிக்கு ஆபத்து உள்ளது என்றும் சர்வதேச நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர் ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் ஹானியே படுகொலைக்காக இஸ்ரேலை சரியான நேரத்தில் பழிவாங்குவோம் என்று ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி ஹமினி எச்சரிக்கை விடுத்துள்ளார் எனவே இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் எந்த நேரமும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று அஞ்சப்படுகின்றது இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்க அமெரிக்க கடற்படையின் இரண்டு விமானம் தாங்கி போர்க்காப்பல்கள் நீர்மூழ்கிகள் ஓமன் வளைகுடா பகுதியில் தொடர்ந்து நிலைநிறுத்தப்பட்டுள்ளன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் செப்டம்பர் ஆயுவ் காலம் செப்டம்பர் நிறைவடையும் தேசியத்தை கடத்தில் கொள்பவர்கள் எம்முடன் கைகோர்க்க வேண்டும் பிரதான வேட்பாளர்கள் என்று குறிப்பிடப்பட்டு கொள்பவர்களுடன் பகிரங்க விவாதத்திற்கு நாங்கள் தயார் என நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார் ராஜபக்சகள் நாட்டுக்கு எதிராக செயல்படும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாட்டுக்காக அரசாங்கத்திலிருந்து வெளியேறி எதிர்க்கட்சியாக செயல்பட்டோம் எமக்கு சுயநல நோக்கங்களை முன்னிலைப்படுத்தி செயல்படுத்தும் ஆனால் ஒருபோதும் நாங்கள் அவ்வாறு செயல்படவில்லை மக்கள் வழங்கிய ஆணையை பலவீனப்படுத்தக்கூடாது என்பதற்காகவே ஏழு அரசியல் கட்சிகளை ஒன்றிணைத்து சர்வஜன சக்தி என்ற புதிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் ஆயுட்காலம் எதிர்வரும் மாதம் இருபத்தி ஓராம் தேதியுடன் நிறைவடையும் அவருக்கு ஆதரவு வழங்க சென்றுள்ளவர்களின் அரசியல் எதிர்காலமும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது பிரதான வேட்பாளர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார் கொள்பவர்கள் எவரும் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதாக குறிப்பிடவில்லை எதிர்வரும் மாதம் இருபத்தி ஒராம் திகதி தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வினை பெற்றுக் கொடுப்போம் இரண்டாயிரத்தி ஆண்டு தேசியத்தை முன்னிலைப்படுத்தி கோட்டபாய ராஜபக்சவை கொண்டு வந்தோம் நாட்டு மக்களின் அபிலாசைகளுக்கு அமைய கோட்டபாய ராஜபக்ச செயல்படவில்லை குடும்ப உறுப்பினர்களின் தவறான ஆலோசனைகளை பெற்று முறையற்ற வகையில் செயல்பட்டார் பின்னர் விரட்டியடிக்கப்பட்டார் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயல்படும் அனைத்து தரப்பினரும் எம்முடன் கைகோர்க்க வேண்டும் பொருளாதார கொள்கை தொடர்பில் பிரதான வேட்பாளர் குறிப்பிட்டு குறிப்பிட்டுக் கொள்பவர்களிடம் பகிரங்க விவாதத்திற்கு நாங்கள் தயார் என்றார் விவசாயிகளுக்கு தேவையான சிறந்த தரத்திலான ஐம்பது கிலோகிராம் கிராம் இடையுள்ள உரம் மூட்டையொன்று ஐயாயிரம் ரூபாவுக்கு வழங்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார் விவசாய ரசாயன மருந்துகள் உரம் என்பவற்றுக்கு ஒழுங்குமுறையான விலை நிர்ணயத்தை மேற்கொண்டு இரட்டிப்பு செய்கின்ற வர்த்தகர்களின் விலை அதிகரிப்புக்கு இடமளிக்காது மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமான விலைக்கு பொருட்கள் வழங்கப்படும் உர விநியோகத்தின் போது கமநல சேவைகள் மத்திய நிலையத்தை மையமாக கொண்டு வெளிப்படை தன்மையுடன் இந்த செயல் முன்னெடுக்கப்படும் கியூஆர் கோட் முறையை மையப்படுத்தி விவசாயிகளுக்கு மீன்பிடி தொழிலாளர்களுக்கு முச்சக்கர வண்டி சாரதிகளுக்கு பாடசாலை போக்குவரத்து சேவையாளர்களுக்கு ஆலையுரிமையாளர்களுக்கு எரிபொருள் நிவாரணம் வழங்கப்படும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் கொரோனா அச்சுறுத்தல் உர மோசடி நானோ உர மோசடி போன்றவர்களின் ஊடாக விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள் தம்மிடம் உள்ள பணத்தை கொண்டு தங்கள் உபரணங்களை அடகு வைத்து கிடைக்கின்ற பணத்தைக் கொண்டும் விவசாயத்தில் ஈடுபடுகின்ற விவசாயிகளுக்கு கடந்த காலங்களில் அடிக்கு மேல் அடி விழுந்து அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள் அவ்வாறு அழுத்தங்களுக்கு உள்ளாகி மூன்று வேளையும் உணவு உண்ணமுடியாமல் இருக்கின்ற விவசாயிகளின் விவசாய கடனை ரத்து செய்வோம் அத்தோடு விவசாயிகளின் விவசாய உற்பத்தியாளர்களுக்கு நியாயமான நிர்ணய விலையொன்று கொடுக்கப்பட வேண்டும் மோசடியான முறையில் விவசாயிகளையும் நுகர்வோர்களையும் பாதிக்கின்ற ஏற்பாடுகளுக்கு இடம் அளிக்க முடியாது நுகர்வோருக்கும் சாதாரண விலையில் பொருள் கிடைப்பதோடு நெல்லுக்கும் உயர்ந்த நிர்ணய விலையொன்றை வழங்க நடவடிக்கை எடுப்பேன் இத்துடன் இன்றி மதிய செய்திகள் நிறைவடைகின்றன தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் அன்று எமது யூடியூப் பக்கத்தின் ஊடாக இணைந்திருங்கள் நன்றி